ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அலி ஹாய் சொல்லு, தட்சணா ஹாய் சொல்லு. இன்னைக்கு எங்கே போகிறோம்னா உத்தரகோசமங்கை சிவன் கோயிலுக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். நான் மாமா எல்லாரும் போகிறோம். எங்கள் டிரைவர் வண்டி ஓட்டுறாரு. ஆமாம், டிரைவர்னாலே நல்லா என்ஜாய் பண்ணி ஓட்டிக்கிட்டு இருக்காரு. என்னையும் வண்டி ஓட்ட விட மாட்டேங்கிறாரு. சரி, போய் பார்த்துட்டு கோயிலுக்கு போயிட்டு உங்களுக்கு பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். தச்சுமா பாய். ஹரி பாய் சொல்லு. ஹரி எங்க அவனை காணாம அவன் படுத்திருப்பேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் டிரைவர் சூப்பராக வண்டி ஓட்டுறாரு பத்தியெல்லாம். ஹாய் சொல்லுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், அங்கே போயிட்டு பார்ப்போம். மாமா பூ கேட்டேன், இதை வச்சு பூ வாங்கி தரேன் சொல்லியிருக்காப்புல. ரெண்டாக கட் பண்ணுங்க.
ரெண்டாக
சாமிக்கு பூ வாங்கிக்க, சாமிக்கு பூ. கோயிலுக்கு வந்தாச்சு. இங்கே பார்த்தா சூப்பராக பரதநாட்டியம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வரும்போது பரதநாட்டியம் ஆடிக்கிட்டு இருந்தாங்க, அதையும் பார்த்தாச்சு. சூப்பராக ஆடுதுங்க. அது உரையா சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுற்றி சாமி கும்பிட்டுட்டு வரோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு, கிளம்பியாச்சு ஊருக்கு. முறுக்கு சாப்பிட்ற பாருங்க, ஒரு குடும்பமே முறுக்கு சாப்பிட்றதுல தான் வேகமாக இருக்குது.
போடாங்க.
சரி ஃப்ரெண்ட்ஸ், நீ என்னம்மா சாப்பிட்ற?
ஏ லட்டு, எனக்கு லட்டு லட்டு.
லட்டா அம்மாச்சிக்கு வைடா.
ம்.
ம் அம்மாச்சி தான் சாமி கும்பிடணும்னு ஆசையாக இருக்குன்னு சொன்னாங்க. அப்பா அன்றைக்கி ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போனனால நான் சரி அப்பா மாட்டி ஒரு நாளைக்கு கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னேன். சரி ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு போய் நாங்கள் பேசுகிறோம். பாய் பாய் சொல்லுமா.
பாய். கொஞ்சம் வேணுமா மறுபடியும்?
மாமா வேணுமா? இந்தாங்க.
இந்த இந்த கை உட்காந்துதான்.
ஏய், வண்டி விடுமா, விளாடாத.
ம்
ஆ வரக்கூடாது.
சரி, பரவாயில்ல, கொஞ்சம் தான்.
விட்றா, கையை விட்றா.
கிராம சின்ன அப்படியே உடம்பு சத்து.
என்னது கிராம் கிராம் தின்னா உடம்புக்கு சத்து. அரிமான் ஃபஸ்ட்டு நீ சாப்பிட்றா. ம் நீ சாப்பிடு, அப்பதான் உனக்கு சத்து.
ம்
அரி வண்டி எடுத்துட்டோன்னா எங்கே போகணும்?
நேராக உப்பு இருக்கு,
நேர உப்பு இருக்கு. அப்புறம்
கொடைக்கானலுக்கு
மறந்துட்ட ஹோட்டல்னு சொல்லுவ.
ஹோட்டல்.
ஹரி வந்து வண்டி எடுத்துட்டா போதும், நேர அம்மா ஹோட்டல் பாருமா, அம்மா இங்கே போமா இங்கே போமா அப்படின்னு கேட்பேன்.
ம் ஆமாம் ஆமாம் ஹோட்டலு.
நேராக மாமா என்ன பண்ணுவார், வாடா வீட்டில் சோறாக்கியிருக்கு வாடா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு வந்துடுவார். அதோட சிம்பா அழுக ஆரம்பிச்சிருவேன், அம்மா ஏம்மா அப்படி பண்ணுற அப்படின்னு. சிம்பா நேராக வீட்டுக்கு போவோம், சோறாக்கியிருக்குல்ல. ம்
அங்கே எம்எஸ் ஹோட்டல் இருக்குல்ல.
ஆமாம், எம்எஸ் ஹோட்டலில் போய் சாப்பிடுவா போமா.
ஆ
ம் அரிமாவுக்கு ஹோட்டலில் கூட்டிகிட்டு போனோம்னா நல்லா தோசையை ஊற்றி மூணு சட்னியை வச்சு அப்படியே குழப்பி குழப்பி அடித்து சாப்பிடுவாங்க. எப்படி சாப்பிடுவ அரிமா?
நான் முறுக்கு.
நாக்கு எப்படிப்பா போகும்? அப்படி போகும். நாக்கு துளாவிக்கிட்டு உரைக்கும் அப்படி. அதை காட்டினா அவன் அப்படி உரப்பா சாப்பிடுவேன்.
போதும், எடுத்துக்கோ.
டிரைவர் இன்னைக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு. ஒரு ரெண்டு மாதம் ஆச்சு வெளியில் போய், இன்னைக்கு தான் கூட்டிகிட்டு வந்திருக்காரு.
எதுன்னு
இதோட எத்தனை நாள் சென்று அடைச்சி உள்ளே போட்டுட்டு அப்புறம் கூட்டிகிட்டு வர்றாருன்னு தெரியல.
நீ எதுக்கு?
மாமா மாமாவை அது வயல்ல இருந்து ஒரு ஃபோட்டோ எடுக்கலாம். அதெல்லாம் எடுக்க மாட்டார்.
அப்புறம் இது நாத்து ஒரு தூக்கிட்டு வந்து யார் அது வயல் இறங்கணும்.
ம் கம்பு எடுத்துட்டு வந்துடாம.
நீ ஒரு சொந்த வயல் போட்டீங்கன்னா எடுக்கலாம்.
எனக்கு சொந்த வயக்காட்டில் தண்ணியிலே இறங்க மாட்டேன். அரிமா அரிமா சாப்பிட்டியா?
ஆமா, உச்சா உச்சா வருது.
உச்சா வருதா?
உச்சாகுமா நெல்லுற.
இந்த நிப்பாட்டுவோம் ஒரு ஓரத்தில்.
அந்த ஈசிஆர் ரோட்டு ஈசிஆர் ரோட்டை பற்றி படுத்து.
குக்கர குக்கர குக்கர.
சரி ஃப்ரெண்ட்ஸ், சரி பாய் பாய் சொல்லுமா.
பாய் பாய்.
பாய் பாய்.
போடா.